வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் மூலமா நமது கடகராசிக்கான தனித்துவமான ராசி பலன்களை நம்ம தினமும் பார்த்துட்டு வரோம். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி நமக்கு ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் உங்களுக்கு பிடிக்கலைன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் முக்கியமான சில விஷயங்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும், கேட்க முடியும். இன்றைய தினம் 2/3/2022 புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மாசி மாதம் 18ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:28. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:30 முதல் 5 மணி வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:30 முதல் 2:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று அதிகாலை 1:13 வரை சதுர்த்தசி, பின்பு இரவு 11:55 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:03 வரை அவிட்டம், பின்பு சதயம். பூசம் நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய், கும்பத்தில் குரு, சந்திரன், புதன் மற்றும் சூரியன். நமது கடகராசிக்கு இன்னைக்கு என்னென்ன கிரகங்கள் நன்மை செய்யும் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு பகவான் உள்ளார். மேலும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சனி, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 3 கிரகங்களும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்துள்ளன. இந்த கிரக அமைப்புகள் நமது கடகராசி அன்பர்களுக்கு நன்மையை தரும் என்றாலும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் 4 கிரக சேர்க்கை பெற்றுள்ளதால் இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக உள்ளது. எனவே இன்றைய தினம் நீங்கள் நிதானத்துடன், பேச்சில் கனிவுடன் உங்களது வழக்கமான வேலைகளை செய்தால் மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீர்கள். நமது கடகம் டுடே rasi palan சேனல் மூலமாக நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய தினம் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது, இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட என்னென்ன அதிர்ஷ்ட நேரம் என்ன எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் ரீதியாக மறைமுகமாக சில போட்டிகள் இருக்கலாம். அந்த போட்டிகள் அனைத்தையும் நீங்கள் இன்றைய தினம் வெற்றி பெற நிதானத்துடன் பொறுமையுடன் செயல்பட வேண்டியது மிக மிக முக்கியங்க. இன்னைக்கு நீங்க புதிய முயற்சிகள் எதுவுமே எடுக்க வேணாங்க. வழக்கமான வேலைகளை நீங்க தொடர்ந்து செய்யலாம். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றிகளை பெற முடியும். ஆனால் சற்று காலதாமதமாகலாங்க. இன்னைக்கு உங்களுடைய நண்பர்களுடன் இருப்பது தான் உங்களுக்கு ஆனந்தம் அளிக்குங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளோட இன்னைக்கு மாலை நேரத்தை நீங்க ஸ்பெஷலாக ஏதாவது பிளான் பண்ணுங்க. சிறப்பாக நல்ல பலனை பெற முடியும். ஆனால் உணவுல கட்டுப்பாடாக இருங்க. உணவுல நீங்க உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை இன்றைய தினம் சாப்பிட வேண்டாம். அதனால உங்களுக்கு சில வயிற்று பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு.
உணவு கட்டுப்பாட்டுடன் நீங்கள் இன்றைய தினம் நாவடக்கமும் மேற்கொள்வது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை தருங்க. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான தேவையில்லாத வாக்குவாதங்களும் யாருடனும் ஏற்படுத்திக் கொள்ள வேணாங்க. இன்னைக்கு நீங்க என்ன பேசினாலும் அது பிரயோஜனம் இருக்காதுங்க. கண்டிப்பா உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால உங்களுக்கான நேரம் வர வரைக்கும் நீங்க பொறுத்திருந்து உங்க கருத்துக்களை நீங்க சொல்லலாம். மேலும் இன்றைய தினம் நீங்கள் யாரை எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரையும் நீங்கள் இன்றைய தினம் கடுஞ்சொற்களால் திட்டிவிட வேணாங்க. கடுஞ்சொற்களால் திட்டுறது உங்களுக்கு இன்னைக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்துறதுனால எல்லா இடத்துலையுமே இன்றைய தினம் இனிமையாக பேசுங்கள், இனிமையாக பேசுங்கள் அல்லது பேசாமல் இருந்துறது இன்னும் சிறப்புங்க. எனவே இன்றைய தினம் இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருந்தா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான தினமா அமைப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு புதிய ரொமான்ஸ் உணர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நிச்சயமாக தகவல் தொடர்பு மூலமாக நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் அபூர்வமாக சில நண்பர்களை நீங்கள் சந்திப்பீங்க. இன்றைய தினம் அவர்களுடன் நீங்கள் மனம் விட்டு பேசி மகிழக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய கண்டிப்பாக உண்டுங்க. இன்றைய தினம் நீங்கள் தூங்குவதற்கு உங்களது நேரத்தை எடுத்துக்கொள்ளலாம். நன்றாக தூங்கி இருந்தீங்க உங்களது உடல் மிக ஆரோக்கியமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு மற்றும் கோல்டு. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 5ஆம் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. நமது கடகராசி அன்பர்களுடைய நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணும்னா சிக்கனத்தை கடைபிடிக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. முக்கியமான செலவுகளை மட்டும் பண்ணுங்க. மற்ற செலவுகளை நீங்க ஒரு 2 நாட்கள் தள்ளி வைத்துக் கொள்ளலாம். அதனால இன்னைக்கு நீங்க பட்ஜெட் போட்டு சிக்கனமா செலவு பண்றதுதான் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை அளிக்குங்க. அதனால அதுல மட்டும் கவனமா இருங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுபகாரியம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைச்சாலும் சற்று அலைச்சல்கள் இருக்கலாங்க. அந்த அலைச்சல்கள் உங்களுக்கு நல்ல ஆதாயம் தான் தரும். இன்றைய தினம் உங்களுக்கு காலதாமதமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க பொறுமையா இன்றைய தினம் இருப்பது அவசியம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் எந்த ஒரு கூட்டத்திலேயோ அந்த கான்ஃபரன்ஸ்லேயோ இல்லை கருத்தரங்குகளிலோ எதில் ஒரு விவாதங்களையோ நீங்கள் கலந்துக்கிட்டாலும் பொறுமையுடன் உங்களது பேச்சை நீங்கள் கனிவுடன் மேற்கொள்வதுதான் நல்லதுங்க. இன்றைய தினம் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு நீங்க சங்கடத்துல மாட்டிக்காதீங்க. அதுல கவனமா இருங்க. இன்றைய தினம் நீங்கள் சிக்கனத்தை கண்டிப்பா கடைபிடிக்கணுங்க. பட்ஜெட் போட்டு இன்னைக்கு சிக்கனமா இருங்க. எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படலாங்க. அதனால சேமிப்புகள் குறைய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் சரியாகிரும். இருந்தாலும் நீங்க இன்றைய தினம் சிக்கனமாக பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. அதனால நீங்க பணத்தை இன்னைக்கு மிச்சப்படுத்த முடியும்.
நன்றி நண்பர்களே.
நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலனாலும் பரவாயில்ல, அது என்ன பிடிக்கலன்றதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்கன்னா நம்ம அதை திருத்திக்கலாம். நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் நமது ராசி பலனை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். Thank you friends, have a wonderful day.